சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக காவல்துறைக்கு கொடுத்த உத்தரவு மற்றும் அதில் குறிப்பிட்டவை முகநூலில் இந்து கடவுள்களை விமர்சனம் செய்த பலருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது. கிருஷ்ண ஜெயந்தியை தவறாக கொச்சைப்படுத்தும் வகையில் முகநூலில் சதீஷ்குமார் என்ற நபர் பதிவு செய்ய, அந்த வழக்கில் தமிழக காவல்துறை அவரை கைது செய்யாத நிலையில்தான் நீதிமன்றம் வெளுத்து வாங்கியிருக்கிறது. நீதிபதி கே. முரளிசங்கர் தலைமையிலான அமர்வில் கண்ணன் பகவான் கீதைகளை திருடும் காட்சியுடன் அசிங்கமான விளக்க குறிப்புகள் இணைக்கப்பட்டிருந்த பதிவை போலீசார் போதிய கவனமின்றி விசாரித்து முடித்ததாக நீதிமன்றம் தெரிவித்தது. இந்து கடவுள்களை அவமரியாதையாக காட்சிப்படுத்தி கோடிக்கணக்கான மக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தும் செயல்கள் நியாயப்படுத்த முடியாதவை. இத்தகைய செயல்கள் மத கலக்கம், சமூக நல்லிணக்கம் குலைவு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அபாயம் உண்டு. கருத்து சுதந்திரம் என்பது ஒருவரது மத உணர்வுகளை புண்படுத்தும் நிலைக்கு செல்லக்கூடாது என்று நீதிபதி எச்சரித்தார். சம்பந்தப்பட்ட பதிவில் கண்ணன் ஜெயந்தி என்பது குளித்துக் கொண்டிருந்த பெண்களின் உடைகளை திருடிய ஒருவரின் விழா என சதீஷ்குமார் கருத்து எழுதியிருந்தார். இதனால் பரமசிவன் என்பவர் ஆன்லைன் மூலம் குற்ற வழக்கு பதிவு செய்து இந்த பதிவு இந்து கடவுள்களை அவமரியாதை செய்யும் நோக்கத்துடன் வெளியிடப்பட்டதாக புகார் அளித்தார். ஆனால் அவதூறு பதிவு செய்த பயனாளியின் விவரங்களை மெட்டாவிடம் கேட்டும் பெற முடியாததால் போலீசார் பிப்ரவரியில் எதிர்மறை இறுதி அறிக்கை தாக்கல் செய்தனர். விசாரணை நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து புகார்தாரர் உயர்நீதிமன்றத்தில் திருத்த மனு தாக்கல் செய்தார். வழக்கை தொடர்ந்து விசாரிக்க போலீசார் அலட்சியம் காட்டியதாக நீதிமன்றம் கண்டித்து 3 மாதங்களுக்குள் விசாரணையை தொடர்ந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. முன்பெல்லாம் எளிதில் இந்து கடவுள்களை கொச்சைப்படுத்திவிட்டு சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்த காலம் மாறி இந்து கடவுளை கொச்சைப்படுத்தினால் கம்பி எண்ணும் நிலைக்கு செல்ல முடியும் என்பதை நீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலம் உறுதி செய்திருக்கிறது. அஜாக்கிரதையாக அணுகிய தமிழக காவல்துறைக்கும் கொட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம்.